ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முத்தழகு சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீரியல்லையே ஸ்வேதா ஆசைப்பட்டபடியே முத்தழகு ஸ்வேதாவோட அம்மாவை சமாதானப்படுத்தி அவங்கள பேர் வைக்கிற ஃபங்க்ஷனுக்காக வீட்டுக்கே கூட்டிட்டு வந்துடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்வேதாவோட அம்மாவும் ஒரு வழியே முத்தழகோட நல்ல மனசை புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனாலேயே அவங்களே ஸ்வேதாவோட குழந்தையே முத்தழகு கையில கொடுத்து தொட்டில போட சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட முத்தழகு ரொம்பவே சந்தோஷப்பட்டு குழந்தைய தொட்டிலையும் போடுறாங்க. அதுக்கப்புறமா பேச்சு ரொம்பவே சந்தோஷமா குழந்தைக்கு ஸ்வேதாவும் அமுதனும் ரொம்பவே அன்போடு சூஸ் பண்ண அர்ஜுன்ற பேரை வச்சது மட்டும் இல்லாம வாயிலையுமே சக்கரை தண்ணி ஊத்துறாங்க. அதுக்கப்புறமா வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே ஒவ்வொருத்தரா வந்து குழந்தைக்கு அவங்களோட பேரை அவங்களோட வாயில சொல்லி சக்கரை தண்ணி ஊத்திட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா எல்லா பெரியவங்களுமே சக்கரை தண்ணி ஊத்துனதுக்கு அப்புறமா பேச்சு குழந்தைக்கு பக்கத்துல நின்னுட்டு இருக்க முத்தழக கூப்பிட்டு நீயும் சக்கரை தண்ணி ஊத்துன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அப்போ இதை பார்த்த ரெஜினாவோ, ஒரு நிமிஷம் என்னோட பொண்ணு அஞ்சலி ஃபர்ஸ்ட் விட்டுட்டோம், ஏன்னா அவ தான் ஃபர்ஸ்ட் கர்ப்பமானா, அதனால அவளுக்கு தான் எல்லா உரிமையும் இருக்கு. அது மட்டும் இல்லாம என் பொண்ணு அஞ்சலி தான் இந்த பூமியோட உண்மையான லீகலான ஒய்ஃப், அதனால ரெண்டாவது ஒய்ஃப்லாம் என் பொண்ணு ஊத்துனதுக்கு அப்புறமா ஊத்துட்டோம்னு சொல்லிட்டு முத்தழக எல்லார் முன்னாடியுமே ரொம்பவே கேவலமா பேசிடுறாங்க. உடனே இதனால ரொம்பவே கஷ்டப்பட்ட முத்தழகோ பூமியை கண்ணீரோட பாக்குறாங்க. பூமியும் இது எல்லாத்துக்குமே காரணம் நம்ம தானே, நம்மளால தானே முத்தழகு இந்த நிலைமையில கூட இப்படி கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே கவலைப்படுறாங்க. ஆனா இந்த பக்கம் அஞ்சலியோ ரெஜினா தனக்காக இப்படி பேசினதை நினைச்சு ரொம்பவே சந்தோஷப்பட்டது மட்டும் இல்லாம ரெஜினா சொன்னதுனால சக்கரத்தண்ணி ஊத்தலான்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷத்தோட பக்கத்துல வராங்க. ஆனா பேச்சியோ அஞ்சலியை தடுத்து நிறுத்திட்டு, நான் வளகாப்புலேயே வச்சு சொல்லிட்டேன், என்னோட குடும்பத்தோட உரிமையான மருமகன்ற அந்தஸ்து என்னோட மருமக முத்தழகுக்கு தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம அவ தான் முறைப்படி கல்யாணம் பண்ணி இப்ப இந்த குடும்பத்தோட வாரிசை வயித்துல சுமந்துட்டு இருக்கா. ஆனா உங்க பொண்ணு அஞ்சலி என்ன பண்ணான்னு இந்த ஊருக்கே தெரியும், அதை நான் மறுபடியும் சொல்லி காட்ட விரும்பல. ஆனாலும் இதுக்கப்புறமாவும் நீங்க என்னோட மருமக மனசு கஷ்டப்படுத்துற மாதிரி ஏதாவது பேசுனீங்க அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. அது மட்டும் இல்லாம இப்ப கூட இந்த ஃபங்க்ஷன் இப்படி நல்லபடியா நடக்குதுன்னா அதுக்கு காரணம் முத்தழகு தான். அதனால முத்தழகுக்கு தான் முழு உரிமை இருக்குன்னு சொல்லிட்டு முத்தழகு கிட்ட, முத்தழகு நீ போய் குழந்தைக்கு சக்கரை தண்ணி கொடு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட பூமியுமே, ஆமா முத்தழகு நீங்க தான் குழந்தைக்கு சக்கரை தண்ணி எடுத்து கொடுக்கணும், போய் கொடுங்கன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா முத்தழகோ ரெஜினா சொன்னதை நினைச்சு பார்த்துட்டு ரொம்பவே தயக்கத்தோட நிக்க, அப்போ ரெஜினாவும் அஞ்சலியும் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காதபடி பக்கத்துல இருந்த ஸ்வேதாவோட அம்மாவோ, முத்தழகு நானே சொல்றேன், நீ தான் என்னோட பேரனுக்கு அடுத்து சக்கரை தண்ணி கொடுக்கணும். அது மட்டும் இல்லாம இந்த வீட்டோட பிரச்சனை என்னன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாம நான் அந்த பிரச்சனைக்குள்ள போகவும் விருப்பப்படல. நான் இப்போ உன்னை என் பேரனுக்கு சக்கரை தண்ணி கொடுக்க சொல்றதுக்கான முக்கிய காரணமே இந்த ஃபங்க்ஷன்ல என்னோட முக்கியத்துவம் என்னன்றதை எனக்கே புரிய வச்சவ நீ. அதுக்கும் மேல என் பொண்ணுகிட்ட நான் எவ்வளவு கோவமா இருந்த தெரியுமா, அந்த கோவத்துல நான் இந்த ஃபங்க்ஷனுக்கே வரக்கூடாதுன்ற ஒரு தப்பான முடிவெடுத்து முட்டாள்தனமா இருந்துட்டேன். ஆனா அந்த முடிவை மாத்தினது மட்டும் இல்லாம என் பொண்ணு மேல இருந்த கோவத்தையுமே முழுசா நீ போக்கிட்ட. அதனாலயே சொல்றேன், அட்லீஸ்ட் எனக்காகவாவது நீ ஃபர்ஸ்ட் என்னோட பேரனுக்கு சக்கரை தண்ணி கொடுன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்ட அஞ்சலி, என்ன ஆண்டி உங்களுக்கு என்ன இப்போ பிடிக்காம போயிடுச்சா என்ன, என் கூட அவ்வளவு நல்லா பழகுனீங்க, ஆனா இப்ப என்னடானா அந்த முத்தலுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி சொல்ல உடனே ஸ்வேதாவோட அம்மாவோ, நான் அப்பவே சொல்லிட்டேமா இது உங்களோட குடும்ப பிரச்சனை, அது மட்டும் இல்லாம என்னை பொறுத்த வரைக்கும் உங்க ரெண்டு பேருமே நான் ஈக்குவலா தான் பாக்குறேன். அதுக்கும் மேல நான் இவ்வளவு நாளா முத்தலுக்கு எவ்வளவு கஷ்டப்படுத்திட்டேன் தெரியுமா, அதுக்கு எல்லாத்துக்குமே பரிகாரம் செய்யற விதமா தான் நான் இதை இப்போ சொல்றேன்னு சொல்லி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம என்னதான் நீ பூமி மேல உண்மையான அன்பு வச்சிருந்தாலும் இந்த வீட்டுக்கு நீ வந்த முறையே தப்பு, அது எனக்கே தெரியும். ஆனாலும் அந்த விஷயத்துல நான் உன்னை இது வரைக்கும் ஏதாவது சொல்லியிருக்கேனா, அதனால தயவு செஞ்சு இப்போ நான் எடுக்கிற முடிவுலையும் தலையிடாது. அது மட்டும் இல்லாம உன்னை சக்கரை தண்ணி கொடுக்க வேண்டாம்னு சொல்லல, முத்தழகுக்கு அப்புறமா கொடுன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட அஞ்சலி அப்படியே சைலண்ட் ஆயிடுறாங்க. உடனே முத்தழகு ஸ்வேதாவோட குழந்தைக்கு சக்கரை தண்ணி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா அஞ்சலியை வந்து கொடுக்க சொல்றாங்க. ஆனா பக்கத்துல அந்த ரெஜினாவோ என் பொண்ணு கேவலப்பட்டதுக்கு அப்புறமா எதுக்காக இந்த ஃபங்க்ஷன்ல இருக்கணும், சக்கரை தண்ணி கொடுக்கணும், அதனால நாங்க போறோம்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா அஞ்சலியோ ரெஜினா கிட்ட பரவாயில்லம்மா, இந்த வீட்டுல இருக்கவங்க யாருமே என்ன அவங்களோட மருமகளை ஏத்துக்கலனாலும் பரவாயில்ல, எனக்கு ஸ்வேதாவையும் ஸ்வேதாவோட குழந்தையும் ரொம்ப பிடிக்கும், அதனால நான் சக்கரை தண்ணி ஊத்திட்டு ஆசீர்வாதம் மட்டும் பண்ணிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு குழந்தைக்கு சக்கரை தண்ணி ஊத்திட்டு நீ ரொம்ப நாள் ரொம்ப சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு அங்கிருந்து ரொம்பவே சோகமா கிளம்பி போறாங்க. அப்ப இதை பாக்குற ஸ்வேதாவுமே ரொம்பவே வருத்தப்பட்டு அஞ்சலியை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா ரூம்க்கு போன அஞ்சலியோ இவ்வளவு நேரம் அப்பாவித்தனமாவும் சோகமாவும் இருக்கிற மாதிரி நடிச்சாலும் ரூம்க்கு போனதுக்கு அப்புறமா செம்ம கோவத்தோட அந்த ஸ்வேதாவுக்கும் ஸ்வேதாவோட அம்மாவுக்கும் எவ்வளவு திமிரு இருக்கும், ஒரு முன்னாடி என்ன அசிங்கப்படுத்திட்டாங்கன்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்காங்க. அப்ப இதை பாக்குற ரெஜினாவும் அங்க சும்மா இருந்துட்டு இங்க வந்து எதுக்காக கத்துறேன்னு சொல்லி கேட்காதுக்கு அஞ்சலியும் நாங்க அமைதியா இருந்ததுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்குமா, இவ்வளவு நாளா ஸ்வேதா எனக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறான்றதை நான் புரிஞ்சுக்காமயே இருந்துட்டேன். ஆனா இன்னைக்கு நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன், அந்த ஸ்வேதா முத்தழகுக்காக என்னோட காலை எப்ப வேணாலும் வாரி விடலாம், ஆனா அதுக்கு முன்னாடியே நான் அவளை என்னோட பக்கம் முழுசா இழுக்கணும்னு ஆசைப்படுறேன். அதனாலதான் இதுக்கு முன்னாடி எப்படி சிம்பத்திலேயே ஸ்வேதா என் பக்கம் இருந்தாலும் அதே மாதிரியே நான் அவளை மறுபடியும் என்னோட நடிப்பு திறமையால முழுசா என் பக்கம் இழுக்க போறேன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பிளானை போட்டுட்டு இருக்காதா ரெஜினா கிட்ட சொல்றாங்க. உடனே இதை கேட்ட ரெஜினாவும் நீ என்ன போட்டாலும் பரவாயில்ல, ஆனா அவகிட்ட நீ எந்த நேரத்திலயும் கர்ப்பமா இல்லைன்ற விஷயத்த மட்டும் சொல்லிடாத, ஒருவேளை அப்படி சொன்னா கண்டிப்பா உன்னோட கதை அப்பவே முடிஞ்சிரும், அதை முடிச்சு வைக்கிறவளும் ஸ்வேதாவாக தான் இருப்பான்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட அஞ்சலியும் இதுக்கப்புறமா பாருங்கம்மா, அந்த ஸ்வேதாவை வச்சே நான் இந்த வீட்டுல எனக்கு கிடைக்க வேண்டிய எல்லா மரியாதையுமே வாங்க போறேன்னு சொல்லிட்டு செம்மையா ஏதோ ஒரு பெரிய பிளானை போட்டுட்டு இருக்காங்க. அதே நேரம் இந்த பக்கமும் ஃபங்க்ஷன்ல நடந்த எல்லா விஷயத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு ஸ்வேதா அஞ்சலி கிட்ட கொஞ்சம் சென்டிமெண்டா சாயிர மாதிரி தான் தெரியுது. நெக்ஸ்ட் என்ன நடக்கும், அஞ்சலி ஸ்வேதா வச்சு அப்படி என்னதான் மாஸ்டர் பிளான போட போறாங்க, அதுல இருந்து ஸ்வேதா எப்படிதான் தப்பிக்க போறாங்க. அது மட்டும் இல்லாம அஞ்சலியோட திட்டத்தால மறுபடியுமே முத்தழகுக்கும் முத்தழகோட குழந்தைக்கும் ஏதாவது ஆபத்து வரப்போதா, அதுக்கு காரணமா ஸ்வேதாவே இருக்க போறாங்களா என்ன, அடுத்து என்னதான் நடக்க போகுதுன்றதை அடுத்த வீடியோல பார்க்கலாம்.